புதுசா நிறைய நண்பர்கள் இந்த மாதிரி வெல்டிங் மிஷின் வாங்குவீங்க. இந்த ராடோட எட்ஜை வந்து க்ளீன் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா இந்த மாதிரி ஒரு கிளிப்பு தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பாடியில வந்து நம்ம இந்த கிளிப்பை எப்படியாவது மாட்டிடுவோம். ஆனா இதுல டைரக்டா நம்ம இடத்த க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஓட்ட விழுந்துருங்க. சரிங்களா? இந்த மாதிரி நேரத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அடிஷ்னலா ஒரு பட்டையை வந்து ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டுட்டு இந்த போல்ட்டை வந்து கழட்டிடுங்க. இந்த போல்ட்டை வந்து இப்படி கழட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த பட்டையை வந்து இதுல முடிக்கிறீங்க இந்த பொசிஷன்ல. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பட்டையை வந்து இந்த ஓட்டையில இந்த பொசிஷன்ல வச்சிருங்க. இந்த பொசிஷன்ல வச்சு இந்த நெட்டை வந்து ஃபுல் டைட் வச்சிருங்க. லூஸ்ல வைக்க கூடாதுங்க. அப்படி லூஸ்ல வச்சீங்கன்னா மறுபடியும் சொல்றேன் வீணா போயிடும். இந்த கிளாம்ப் வந்து வீணா போயிடும். ஸோ ஃபுல் டைட் வச்சு லாக் பண்ணிடுங்க இந்த போல்ட்டை. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம வெல்டிங் நண்பர்களுக்கு இந்த பதிவுகள் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நான் நிறைய வெல்டிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, இப்போ இதை அப்படி அழுத்தி இப்படி லாக் பண்ணிடலாம். ஓகேவா? இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு இப்போ நீங்க வெல்டிங் ராடோட இந்த எட்ஜஸ் வந்து இது மேலேயே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்க முடியும். இதோ பாருங்க, இப்போ அந்த கிளாம்பு வீணா போகுது, லாங் லைஃப் வரும். இது உண்மையாவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. பாய்.